கோ. கருணாநிதி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு கூட்டத்தினுடைய தலைவர், சிறப்புரையாற்ற இருக்கக்கூடிய திராவிட கழகத்தினுடைய தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களை, தொடக்க உரையாற்றிய திராவிட கழகத்தினுடைய துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்களே, வரவேற்புரையாற்றிய தோழர் பன்னீர்செல்வம் அவர்களே, அடுத்து உரையாற்ற இருக்கக்கூடிய சகோதரியார் அருள்மொழி அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய கோபால் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய கழகத்தின் பொறுப்பாளர்களே, தோழர்களே, அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தேர்தலாக இந்த 2024 பொதுத் தேர்தல் கருதப்பட்டது. அதிலே நம்முடைய ஆசிரியர் அவர்கள் இந்த தேர்தல் பரப்புரைக்காக கடுமையான ஒரு சுற்றுப்பயணத்தை தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு தொகுதிகளுக்கு சென்று அது மட்டுமல்லாமல் நாள்தோறும் இந்த தேர்தலின் முக்கியத்துவத்தை மக்களுக்கு உணர்த்துகின்ற வகையில் தொடர்ந்து அறிக்கைகள், அதையெல்லாம் விட இன்னும் முத்தாய்ப்பாக ஆசிரியர் அவர்கள் பிரதமர் மோடிக்கு கருஞ்சட்டைக்காரனின் கடிதம் என்கின்ற ஒரு கடிதத்தினை எழுதி அது தமிழிலே மிக சிறப்பான முறையில் பல்வேறு கருத்துக்களை பிரதமர் மோடி அவர்களை அந்த பாஜகவை ஏன் நாங்கள் நிராகரிக்கிறோம் என்கின்ற அளவிலே அவரிடம் பல்வேறு கேள்விகளையும் கேட்டு அந்த அறிக்கையினை வெளியிட்டார்கள். அது நாடு முழுவதும், குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு செய்திகளை பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் தருகின்ற ஒரு அறிக்கையாக, கருத்தாக அமைந்தது என்பதிலே நாம் அனைவரும் மிகுந்த பெருமையும் மகிழ்ச்சியும் கொள்ளலாம். அதே போல தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் 40க்கும் 40 என்கின்ற அளவிலே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியினை பெற்றுத்தந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணி, அதனை மிக சிறப்பாக வடிவமைத்த தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாம் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்திய அளவில் இந்தியா கூட்டணி என்கின்ற இந்த ஒரு அணி உருவாக வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தினை நம்முடைய ஆசிரியர் அவர்கள் பல்வேறு தருணங்களில் வெளிப்படுத்தினார்கள். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் சமூக நீதி அடிப்படையிலே ஒரு கூட்டணி இந்தியா முழுவதும் அமைந்தால்தான் இந்த பாசிச பாஜகவை வெற்றி கொள்ள முடியும் என்கின்ற ஒரு கருத்தினையும் அவர்கள் தந்தார்கள். அதன் அடிப்படையிலே இந்திய அளவிலே ஒரு கூட்டணி அமையப்பெற்று அது ஒரு சிறப்பான வெற்றியை இன்றைக்கு தந்திருக்கின்றது. கவிஞர் சொன்னது போல வெற்றி பெற்றவர்கள் சோகமாகவும் தோல்வி அடைந்ததாக சொல்லக்கூடிய இந்தியா கூட்டணியினர் மிகுந்த மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடிய ஒரு மனநிலையை வரலாற்றிலே முதல் முறையாக இந்தியா சந்தித்திருக்கின்றது. குறிப்பாக ராகுல் காந்தி அவர்களும் அகிலேஷ் அவர்களும் நம்முடைய மிகுந்த பாராட்டுக்குரிய ஒரு தலைவர்கள். காரணம், ராகுல் காந்தி அவர்கள் மேற்கொண்ட இரண்டு பயணங்கள், அந்த நடைப்பயணங்கள், முதல் பயணம் தமிழ்நாட்டிலே தந்தை பெரியார் மண்ணிலிருந்து கன்னியாகுமரியிலிருந்து அவர் துவங்கினார். அப்பொழுதே அவர் ஒரு கருத்தினை சொன்னார், நான் பெரியார் மண்ணிலிருந்து இந்த சமூக நீதி பயணத்தை தொடங்குகின்றேன் என்கின்ற ஒரு கருத்தினை அவர்கள் சொன்னார்கள். அந்த பயணத்தின் முடிவிலே இரண்டாவது பயணம் தொடங்கிய நேரத்திலே மீண்டும் அந்த நியாய யாத்திரையிலே சமூக நீதி தொடர்பான பல்வேறு கருத்துக்களை மக்களிடத்திலே தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வந்தார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவோம், 50% இடஒதுக்கீட்டு உச்சவரம்பை நீக்குவோம், வேலையின்மையின் பிரச்சனையை நிச்சயமாக தீர்ப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகள் எடுப்போம் என்று மக்கள் பிரச்சனைகளை, ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகள் சார்ந்த பிரச்சனைகளை அவர் முன்வைத்து அவருடைய பிரச்சாரம் தொடர்ச்சியாக அமைந்தது. அதே போல அகிலேஷ் அவர்கள் உத்தரப்பிரதேசத்தில் அமைத்த அந்த கூட்டணி, அதற்கு ராகுல் அளித்த ஒத்துழைப்பு, இரண்டும் சேர்ந்து அது ஒரு சமூக நீதி கூட்டணியாக மிக ஒரு வெற்றிகரமான கூட்டணியாக அமைந்தது என்பதை தேர்தல் முடிவுகள் நமக்கு காட்டுகின்றன. அந்த தேர்தல் முடிவிலே 293 இடங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்றிருக்கின்றது, பாஜக அல்ல. பாஜக 272 என்கின்ற அந்த பெரும்பான்மை இடத்தை அடைவதற்கு கூடிய முடியாமல் 240லேயே மக்களாலே சுருக்கப்பட்டிருக்கின்றது. இது இந்தியா கூட்டணிக்கு, இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்ட அத்துணை மக்களுக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றி. அதே போல தொடர்ந்து தன்னுடைய பரப்புரையில திரு மோடி அவர்கள் மோடிக்கு கேரண்டி, நான் ஆட்சிக்கு வந்தால் என்ன கேரண்டி தருவேன் என்கின்ற அளவிலே தன்னை முன்னிறுத்தித்தான் இந்த தேர்தலை சந்தித்தார். அதே போல பாஜகவுடைய அத்துணை தலைவர்களுமே மோடியை முன்னிறுத்தித்தான் தங்களுடைய தேர்தல் பரப்புரையை செய்தார்கள். ஆனால் தேர்தல் முடிவுகள் மோடிக்கே கேரண்டி தரக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அவருடைய ஆட்சி இருக்க வேண்டும் என்று சொன்னால் சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் ஆதரவு தந்தால்தான் மோடிக்கே கேரண்டி இந்த ஆட்சி என்கின்ற நிலைமை இன்றைக்கு உருவாகியிருக்கின்றது. இது இந்திய ஜனநாயகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக நாம் பார்க்க வேண்டும். அதே போல மோடியினுடைய பல்வேறு மத வெறுப்பு பிரச்சாரங்கள், ராஜஸ்தானிலே அவர் பேசிய பேச்சு இஸ்லாமியர்கள் இந்த நாட்டில் ஊடுருவல் செய்தவர்கள் என்று பேசினார். ஆனால் அந்த எங்கே பேசினாரோ அந்த தொகுதியிலே மக்கள் அந்த கட்சியை தோற்கடித்திருக்கின்றார்கள். ராமன் கோயிலை நாங்கள் தான் கட்டினோம், இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் அதனை பூட்டி விடுவார்கள் என்று முதலில் சொன்னார், பின்னால் இடித்து விடுவார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அயோத்தி உள்ளிட்ட பைசாபாத் தொகுதியிலே பாஜகவை மக்கள் வீழ்த்தியிருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் அகிலேஷ் அவர்கள் அந்த பொது தொகுதியிலே ஒரு தாழ்த்தப்பட்டவரை நிறுத்தி பாஜகவை தோற்கடித்திருக்கின்றார். இந்த முறை அகிலேஷ் கையாண்ட அந்த யுக்தி என்பது இந்தியா முழுவதற்கும், தமிழ்நாடு எப்பொழுதுமே நாம் முன்னுதாரணமாக இருக்கும். ஆனால் வடநாட்டை பொறுத்தவரையில் இன்றைக்கு அகிலேஷ் எடுத்த அந்த யுக்தி என்பது அனைத்து மாநிலங்களும் பின்பற்ற வேண்டிய ஒரு யுக்தியை அவர் செய்திருக்கின்றார். இன்றைக்கு அகிலேஷ் அவர்கள் 337 தொகுதியிலே வெற்றி பெற்றிருக்கின்றது அந்த கட்சி. அதில் 5 பேர் மட்டும்தான் யாதவர்கள், மீதம் அனைவருமே மிக மிக பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள். அத்துணை பேரையும் நிறுத்தி அங்கே வெற்றி பெற வைத்திருக்கின்றார். ஆக மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் இந்த முறை ஹிந்துத்துவா என்கின்ற இந்த மோடியினுடைய அரசியலை முற்றிலுமாக வெறுக்கக்கூடிய நிலைமை நாம் உத்தரப்பிரதேசத்திலே பார்க்க முடிகின்றது. இன்றைக்கு அதனுடைய புள்ளி விவரங்களை மட்டும் நான் சற்று உங்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகின்றேன். உத்தரப்பிரதேசத்தில் அவருடைய அந்த கட்சி என்பது உயர் ஜாதிகள் மட்டும்தான் பாஜகவை ஆதரித்திருக்கின்றார்கள். ஓபிசி, எஸ்சி, முஸ்லிம்ஸ் இவர்கள் மூவருமே இந்தியா கூட்டணியை தான் ஆதரித்திருக்கின்றார்கள். இன்னும் சொல்லப்போனால் கவிஞர் அவர்கள் குறிப்பிட்டதை போல வாரணாசியிலேயே சென்ற முறை 4.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற பிரதமர் மோடி அவர்கள் இந்த முறை 1.5 லட்சத்துக்கும் கீழாக சுருக்கப்பட்டிருக்கின்றார் என்று சொன்னால் சொந்த தொகுதியிலேயே மிகப்பெரிய வெறுப்பு அந்த மக்களிடத்தில் இருந்திருக்கின்றது. காரணம், பிரதமர் மோடி அவர்கள் தன்னுடைய தேர்தல் பரப்புரையிலே எங்கேயுமே மக்கள் பிரச்சனையில் பேசவில்லை. இந்த நாட்டிலே வேலையின்மை எவ்வாறு இருக்கின்றது, அதனை நான் இந்த ஆட்சியிலே எவ்வாறு தீர்த்தேன், எவ்வாறு தீர்க்கப் போகின்றேன், இந்த நாட்டிலே விலைவாசி ஏறி இருக்கின்றது, அதனை குறைப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தேன், என்ன நடவடிக்கை எடுப்பேன், இதை பற்றியெல்லாம் பேசவில்லை. மாறாக முற்றிலுமாக ஒரு இந்துத்துவ அரசியலை அவர் கையில் எடுத்ததன் காரணமாக குறிப்பாக உத்தரப்பிரதேசம் அந்த மக்கள் இதில் வெறுப்படைந்து மாற்றாக இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்திருக்கின்றார். அதே போல மேற்கு வங்கத்திலே மம்தா பானர்ஜி அவர்கள் இந்தியா கூட்டணியிலே அவர்கள் நேரடியாக இல்லை என்று சொன்னாலும் கூட அந்த மாநிலத்தின் சூழ்நிலையை கருதி அவர்கள் தனியாக நின்று பாஜகவை ஓட ஓட விரட்டி இருக்கின்றார்கள். மகாராஷ்டிரத்திலே சரத்பவாருடைய மிக சிறப்பான அந்த முடிவினாலே அந்த கூட்டணி அங்கே பாஜக வீழ்த்திருக்கின்றது. ஆனால் பீகார், அதே போல காங்கிரஸ் ஆளுகின்ற கர்நாடகா இரண்டும் நாம் எதிர்பார்த்த அளவிற்கு அந்த வெற்றியை பெறவில்லை. காரணம், அங்கே இருக்கக்கூடிய அந்த தலைமைகள் இதை பற்றி சரியான ஒரு ஆய்வினை மேற்கொண்டு அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு கூட்டணியாக அதை செயல்படுத்தாதன் காரணமாக அந்த வெற்றி வாய்ப்பு நம் கைக்கு வந்து அதை நிறைவேற்ற முடியாத நிலைமைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் கூட இன்றைக்கு மோடி அவர்கள் இந்த ஆட்சியினை அவர் துவங்கிய பொழுது அதற்கு வாழ்த்து செய்தி சொல்லும் பொழுது எங்கேயுமே இது மோடி சர்க்கார் என்றோ பாஜக வெற்றி என்றோ சொல்லவில்லை, என்டிஏ சர்க்கார் என்று சொல்லுகின்றார். இப்பொழுது அவருக்கு என்டிஏ சர்க்கார் என்று சொல்லப்படுகின்றது. நேற்றைக்கு அந்த அமைச்சர்கள் கூட்டத்திலே பேசுகின்ற பொழுது கன்சென்சஸ் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றார். இதுவரை மோடி வாயிலிருந்து வராத ஒரு வார்த்தை. கடந்த 10 ஆண்டுகளிலே அவர் அது பாட்டி ஒரு வார்த்தையை அவர் பேசியதும் இல்லை, அதை செயல்பாட்டிலும் பார்த்ததில்லை. அனைத்துமே பிரதமர் அலுவலகம் தான் முடிவெடுக்கும். அனைத்து அமைச்சர்களுமான ஃபைல்கள் PMO அலுவலகத்திலிருந்து தான் வரும். அந்த முடிவுகள் இவர்களுக்கு தெரிவிக்கப்படும். ஆனால் நேற்றைக்கு என்ன சொல்லுகின்றார், PMO என்பது இனிமேல் பப்ளிக் அவர்களுக்கான ஒரு அலுவலகமாக இருக்கும் என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு மோடி அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, இந்த முறை பாஜகவின் சார்பில் கேபினட் அமைச்சர்கள் 30 பேர் அங்கே அந்த அணியிலே இருக்கின்றார்கள். அதில் 17 பேர் உயர் ஜாதியினர்.
ராஜ்யசபாவிலிருந்து 10 பேர் கேபினட் அமைச்சர்களாக இருக்கின்றார்கள். அதில் 5 பேர் பார்ப்பனர்கள். ஆக இன்னமும் அது ஒரு உயர்ஜாதி கட்சியாகத்தான் அங்கே பிரதிநிதித்துவத்தில் இருக்கின்றது என்பதற்கான எடுத்துக்காட்டு. ஆனால் இந்தியா கூட்டணியை பொறுத்தவரையில் காங்கிரஸ் இன்றைக்கு ஓபிசி உடைய எண்ணிக்கையை அதிகரிக்க வைத்திருக்கின்றது. இந்திய நாடாளுமன்ற வரலாற்றிலேயே முதல் முறையாக ஓபிசியுடைய எண்ணிக்கை இந்த 2024 தேர்தலிலே அதிகரித்திருக்கின்றது. 138 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் மக்கள் தொகை அடிப்படையிலே குறைந்தபட்சம் நாம் 275வது இருந்திருக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநிலங்கள் எல்லாம் இப்பொழுதுதான் சமூக நீதி என்கின்ற அந்த கோட்பாட்டிலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்ட ஒரு துவக்கமாக இந்த தேர்தல் இருக்கின்ற காரணத்தினாலே 138 என்கின்ற எண்ணிக்கையை இந்த முறைதான் நாம் அடைய முடிந்தது. இதுவே மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இந்தியா கூட்டணி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ சர்க்கார் அதற்கு இருக்கக்கூடிய பல்வேறு தடைகள், அந்த இரு தலைவர்கள் மட்டுமல்ல, இந்தியா கூட்டணி இந்த அளவுக்கு வலுவாக ஒரு எதிர்கட்சியாக அங்கே இருக்கக்கூடிய நிலைமையிலே நாம் அவர்கள் ஏற்கனவே ஆட்சிக்கு வந்தால் கொண்டு வர வேண்டிய திட்டங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பொது சிவில் சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற அந்த திட்டம், இவற்றையெல்லாம் இந்த முறை அவர்கள் செய்வதற்கு நிச்சயமாக உள்கட்சியிலேயே தடைகள் ஏற்படும் என்பதில் சந்தேகமில்லை. இருந்தாலும் கூட தொடர்ந்து இந்த இந்தியா கூட்டணி தன்னுடைய வலிமையை பல்வேறு மாநிலங்களிலே அதனை வளர்த்துக் கொள்வதற்கு தொடர் முயற்சிகள் செய்து கொள்ள வேண்டும். எங்கெல்லாம் அவர்கள் இந்த முறை வாய்ப்பினை இழந்தார்களோ அந்த இடங்களிலே மாநிலங்களிலே அவருடைய அந்த முறையினை அவர்கள் சீரமைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக கர்நாடகா, தெலுங்கானா, பீகார் போன்ற மாநிலங்களை அவர்கள் சீரமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு 2 மாநிலத்தில் தேர்தல் நடைபெற இருக்கின்றது, ஹரியானா, மகாராஷ்டிரா. அடுத்த ஆண்டு துவக்க ஜனவரியிலே ஜார்க்கண்ட் மாநிலத்திலே நடைபெற இருக்கின்றது, பிப்ரவரியிலே பீகார் மாநிலத்திலே இருக்கின்றது. ஆக இவையெல்லாம் மிக மிக முக்கியமான ஒரு தேர்தலாக இந்தியா கூட்டணி முடிவெடுத்து இன்று முதலே அவருடைய பணியை துவங்க வேண்டும். காரணம், இன்றைக்கு மக்களவையிலே என்டிஏ சர்க்கார் அவர்களுக்கு அங்கே எண்ணிக்கை இருந்தாலும் கூட இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கக்கூடிய நிலையிலே அவர்களுக்கான அந்த சட்டங்களை நிறைவேற்றுவதிலே அவர்களுக்கு பல்வேறு தடைகள் ஏற்படும்.
மாநிலங்களவையிலும் இந்த 3-4 மாநிலங்களிலே பாஜக வீழ்த்தினோம் என்று சொன்னால் நிச்சயமாக அவர்களால் எந்த விதமான அரசியலமைப்பு சட்ட திருத்த சட்டங்களையும் மக்கள் விரோத சட்டங்களையும் நிறைவேற்றவே முடியாது என்பதனை இந்தியா கூட்டணி தலைவர்கள் புரிந்து கொண்டு செயலாற்ற வேண்டும். அந்த வகையிலே தான் இன்றைக்கு வெற்றி பெற்ற நிலையிலே தொடர்ந்து இந்த பணிகளை தொய்வின்றி செய்தால்தான் இந்த நாம் நினைத்த அந்த இந்தியா என்பது உருவாகும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அந்த வகையிலே தான் இன்றைக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நிலையிலே இன்றைக்கு சமூக ஊடகங்கள் இந்த முறை வழக்கமாக மோடிக்கு ஆதரவாக சமூக ஊடகங்கள் இருக்கின்றன. அவருக்கு ஏறத்தாழ 98 மில்லியன் ஆதரவாளர்கள் எக்ஸ் தளத்தில் இருக்கின்றார்கள். 90 மில்லியன் ஆதரவாளர்கள் இன்ஸ்டாகிராமில் இருக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு சமூக ஊடகங்கள் இந்த முறை இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக பல தளங்கள் செயல்பட்டிருக்கின்றன. சிவில் சொசைட்டி மோடிக்கு எதிராக செயல்பட்டிருக்கின்றன. அதற்காகத்தான் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வர இருக்கின்றது. இந்த டிஜிட்டல் பில் என்கின்ற முறையிலே அதிலே சமூக ஊடகங்களை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு மசோதாவை கொண்டு வர இருக்கின்றார்கள். அதனை இந்தியா கூட்டணி தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கையாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நாடு முழுவதும் பற்றி எரிகின்ற நீட் துவக்கத்திலே நம்முடைய மதிப்புக்குரிய ஆசிரியர் அவர்கள் தான் தமிழ்நாடே ஜல்லிக்கட்டுக்கு போராடுகின்ற நிலையிலே நீட் எதிர்ப்பை பற்றி அறிக்கை வெளியிட்டார்கள். எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்து இருக்கின்றது என்பதனை தன்னுடைய அறிக்கையை நடத்தினார்கள். தொடர்ந்து நீட் எதிர்ப்பு மாநாடு இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருந்த அந்த எதிர்ப்பு குரல் இந்தியா முழுவதும் எதிரொலிக்கின்றது. அகிலேஷ் எதிர்க்கின்றார், அதே போல ஆம் ஆத்மி பார்ட்டி எதிர்க்கின்றது. குமாரசாமி ஏற்கனவே எதிர்த்திருக்கின்றார், அந்த கூட்டணியில் இருக்கின்றார், அவர் எதிர்த்திருக்கின்றார். ஆகவே நீட் எதிர்ப்பினை இந்தியா முழுவதும் கொண்டு வருவதற்கு ஒரு நல்ல தருணமாக இந்த தருணத்தை நாம் பார்க்க வேண்டும். அதே போல புதிய கல்விக் கொள்கை, இவையெல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைந்தது. அத்தனையும் இந்த இந்தியா கூட்டணி மக்களிடத்தில் எடுத்து சென்று நாடாளுமன்றத்திலும் எதிர்த்து சென்று அவற்றையெல்லாம் நீக்குவதற்கு, தடை செய்வதற்கு அத்தனை முயற்சிகளும் செய்வதற்கு இன்று முதலே அவர்கள் துவங்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தினை சொல்லி, நிச்சயமாக இத்தனை தலைவர்களும் இதனை ஒருங்கிணைந்து செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நம்முடைய ஆசிரியருடைய அந்த அறிவுரை அவர்களுக்கு நிச்சயமாக தேவைப்படும். அதற்கு இன்றைய கூட்டத்திலே தரப்படுகின்ற அறிவுரை அவர்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற கருத்தினை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.